அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆக போகுது, என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது. ரொம்ப முக்கியமாக அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போராட்டமாக இருக்கும், நிறைய ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும், வண்டி வாகன விபத்தை பார்க்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி இருக்குன்ற ஒரு நெகட்டிவான விஷயங்களை நினைக்கவே நினைக்காதீங்க, அது நடக்கவே நடக்காது. ஆக்சுவலி வந்து சிம்ம ராசிக்கு சனி பகவான் ஆறு ஏழுக்குரியவர். கடன் நோய் எதிரி, மனைவி ஸ்தானம், கணவர் ஸ்தானம், அந்த ரெண்டு அது ரெண்டுத்துக்குரியவர் எட்டுக்கு போகும்போது வலு இழந்துடுறார். அப்போ வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுடைய பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு வரவே வராது. ஸோ அதை வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஸோ உங்களுக்கு முழுக்க முழுக்க ஃபேவராக தான் இருக்கும். சனி வந்து ஏழில் இருக்கும்போது மட்டும்தான் பிரச்சனை. ஏன்னா சனி நேராக லக்கணத்தை பார்ப்பார், சிம்ம ராசியை பார்ப்பார், சிம்ம லக்கணத்தை பார்ப்பார், நேரடியாக பார்ப்பார். நேரடியாக பார்க்கும்போது தான் அலைச்சல், அங்கேயும் இங்கேயும் அலைச்சல், போராட்டம், டென்ஷன், இது எல்லாமே மார்ச் வரைக்கும் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் வரைக்கும் தான். அப்போ மார்ச்சுக்கு பிறகு அஷ்டம சனி நல்லா தான் இருக்கும். என்னங்க சொல்கிறீங்க, அஷ்டம சனினாலே போராட்டம், டென்ஷனு, விராக்தி தன்மையை கொடுக்கும். ஏன்னா அந்த போராட்டம் எல்லாமே கடந்த மூணு வருஷமாக ரெண்டு வருஷமாக நீங்கள் கடந்துட்டீங்க. சிம்மராசிக்கு ஏழில் இருக்கும்போது தான் தொந்தரவு, எட்டில் வரும்போது தொந்தரவு கிடையாது. எட்டு வந்து குருவுடைய வீடு, குருவுடைய வீட்டுக்கு போ, குருவுடைய வீடு அது நீர் வீடு. அது இல்லாமல் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சனி பகவான் முக் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து அதோடைய தாக்கத்தை குறைச்சிடுவார், கோபத்தை குறைச்சிடுவார். தண்ணின்றது அதாவது இருக்கிற சூடாக இருக்கக்கூடிய கிரகம், நெருப்பாக இருக்கக்கூடிய கிரகம், ஒரு காத்தடி காற்று கிரகம் சனி. அந்த கிரகம் தண்ணியில் இருக்கும்போது சாந்தமான ஒரு நிலையை ஏற்படுத்திவிடும். அப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியில் தான் பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள், மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய சந்தோஷமான விஷயங்கள், மிகப்பெரிய ஏற்றங்கள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. சனியோடைய மூணாம் பார்வை எங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா நிலம் வீடான ரிஷபத்தில் விழும். அந்த மூணாம் மூ மூணாம் பார்வையில் விழக்கூடிய பார்வை குரு மேலே விழும். குருவும் ரெண்டு மாதம் தான் இருப்பார் அடுத்த வருஷம். அப்போ குரு வந்து ரெண்டு ரெண்டு மாதம் இருப்பார். அதுக்கு அடுத்தது அவர் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ சிம்மத்துக்கு குரு வந்து ரொம்ப ரொம்ப ஃபுல் சப்போர்ட்டு. பெரிய அளவில் லாபங்கள், பெரிய அளவில் வருமானங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவர்களுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், பேரதிர்ஷ்டம், பேர் புகழ் அந்தஸ்து எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பை பெரிய அளவில் கொடுக்கும். அப்போது வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பார்ப்பீர்கள். ரொம்ப முக்கியமாக சனி, சுக்கிரன், புதன், சந்திரன், சூரியன் இந்த அனைத்து கிரகமும் சனி பெயர்ச்சிக்கு அடுத்த நாள் தான் நான் டேட்டு போட்டிருக்கேன். இது எல்லாமே பாருங்கள், ஆறு கிரகமும் நீர் வீட்டில் இருக்கிறது. இந்த நீர் வீட்டில் ஆறு கிரகம் இருக்கும்போது அந்த மீனமனைக்கு இது க சிம்மத்துக்கு எட்டாம் பாவமாக வரும்.
எட்டாம் பாவத்தில் இத்தனை கிரகங்கள் அமரும் பொழுது எதிர்பாராத அதிர்ஷ்டம், பெரிய அளவில் பண வரவு, மகிழ்ச்சிகரமான விஷயங்கள், புதிய வாய்ப்புகள் இதெல்லாம் ஒவ்வொன்றாக கிடைக்க தொடங்கும். சனியோடைய நேரடி ஏழாம் பார்வை ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேதுவை மட்டும் பார்ப்பார். அதுவும் ஜூன் மாதம் வரைக்கும் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ ஜூன் மாதம் வரைக்கும் பேச்சில் கவனம் தேவை. பேசும்போது நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக பேசணும். ஏன்னா சில நேரங்களில் உங்களை அறியாமல் கடுமையான வார்த்தைகள் கடுமையாக பேசக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அது வந்து பேசுவதில் மட்டும் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் சனியோடைய பத்தாம் பார்வை அஞ்சாம் இடத்தை பார்க்கும். அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது மனசு, புத்தி இதெல்லாம் வந்து தப்பான முடிவுகள் எடுக்க வைக்கும். தப்பான முடிவு எதுனா இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கு, அதுலேயே பாதுகாப்பானது இருக்குது, ஷேர் பாதுகாப்பானது இருக்குது. அதில் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் ரிஸ்க்கான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு அதிகமாக எடுக்க வைக்கும். யாராவது உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் போட்டால் பத்து லட்சம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா முடிஞ்ச வரை அவர்களை தவிர்த்து கொள்ளுங்கள். பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடிய துறையில் செல்ல வேண்டாம். அது சாரியான விஷயங்களுக்குள்ளே போனீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் முப்பது வருஷம் நீங்கள் சம்பாரிச்சதெல்லாம் இந்தமாரி விஷயங்களை தான் இழுக்கும். அப்போ அஷ்டம சனி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நடக்குன்ற விதியை சொல்கிறேன்னா இந்தமாரியான சூழ்நிலைகள் வரும். அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அது சம்மந்தமான விஷயங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய உயிர் நண்பனே கூட இருக்கலாம். என்ன எனக்கு ஒரு பணம் வந்து ஐம்பது லட்ச ரூபா வேணும், ஒரு கோடி ரூபா வேணும்னு கேட்டாலும் அவருக்கு முடிஞ்சால் ஒரு சிறிய தொகை கொடுத்து உதவி செய்யுங்கள். ஆனால் முதலீடு செய்து ரிஸ்கான விஷயத்தில் நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டாம். அடுத்தது ரொம்ப முக்கியமாக சனி வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் என்ட்ரு ஆவார். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி. சனி சனியோட நட்சத்திரத்துக்கு வரும்போது வயிறு சம்பந்தமான விஷயங்கள், உடல் ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்களை பார்த்துக்கணும். இது எப்போ எப்போ இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தான் அந்தமாரி விஷயங்களை ஏற்படுத்தும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் நிதானமாக பார்த்து கவனமாக இருந்துக்கணும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷத்தில். ஏன்னா ஆறாம் இடம் வேலை செய்யும், ஆறாம் இடத்துக்குரிய நட்சத்திரத்துக்கு போகும்போது. அப்புறம் ஏழாம் இடம்னு பார்த்து நண்பர்கள், உறவுகள், வெளியாட்கள் இவர்களிடம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களிலும் கவனமாக நீங்கள் இருந்து கொள்ள வேண்டும். அஷ்டம சனியோடைய விஷயம் என்னென்னா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கக்கூடாது, ரிஸ்கான வேலையில் ஈடுபடக்கூடாது, இதுதான். ஆனால் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி நல்லது தான் செய்ய போகிறது. இதுவரை பார்க்காத சந்தோஷமான விஷயங்கள் அனைத்தும் பார்க்க போகிறீர்கள். இந்த வீடியோ ஒரு அடிப்படையான வீடியோ. அடுத்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மற்ற கிரக நிலைகளிலும் ராகு கேது பெயர்ச்சி, செவ்வாய் ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ச சனி பெயர்ச்சி, இந்த மூணு பெயர்ச்சியும் அடுத்த காணொலியில் பார்ப்போம். நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.